Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். வாழ்க்கை சுலபம் என்பது எண்ணமாய் நிறைந்திருக்க, விஷயங்களில் கடினமான சவால்கள் உள்ளே நிறைந்திருக்க கூடும். இதுவே கடினம் என்கின்ற விஷயங்களுக்கு உள்ளே சுலபம் என உன்னையே உனக்கு உணர்த்தும் வண்ணமாய் ஒரு விஷயம் நிறைந்திருக்க கூடும். இதில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கஷ்டம் என நீ உணரும் விஷயத்தில் உன்னுடைய பங்களிப்பு, உழைப்பு என உன்னிடத்தில் உள்ள எல்லா வகை நேர்மறை விஷயங்களில் உன் புத்தியில் சங்கமித்து இருப்பாய். மனதை சஞ்சலப்படாமல் ஒரே நிலைப்பாட்டில் வைத்திருப்பாய். அதனால் நீ செய்யும் விஷயங்களில் உன் கவனம் அதிகமாக இருந்ததால் உனக்கு கடினம் என தோன்றிய நிகழ்வுகள் கூட சுலபமாக முடியும். இதுதான் வாழ்க்கை. நீ நினைப்பது ஒன்று, நடப்பதோ இன்னொன்று. நினைப்பதற்கும் நீ காரணம் இல்லை, நடப்பதற்கும் நீ காரணம் இல்லை. எல்லாம் ஏற்கனவே இதுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. சில நிகழ்வுகளை கூறி புரிய வைக்கலாம், சில நிகழ்வுகளை உணர்த்தியதான் புரிய வைக்க முடியும். அதனால் தான் அவ்வாறு செய்தேன். தவறுகள் நடப்பது இயற்கை. ஆனால் அந்த தவறை மீண்டும் செய்வதுதான் பெரிய பெரிய தவறு. உன்னிடம் நான் 1000 முறை கூறியிருக்கலாம். ஆனால் உனக்கான நேரத்தில் சரி எது என்று முடிவு எடுப்பது உன் தலை எழுத்தின் பங்கான உன்னுடைய விதிதான். அதனால் நீ எதற்கும் கலங்காதே, நான் இருக்கிறேன். என் மீது உன்னுடைய ஆணையை வைத்து உன் சஞ்சலங்களை நீ என்னிடம் சமர்ப்பித்து விடு. நான் பாதுகாத்துக் கொள்ளுகிறேன். உன்னை எல்லா விதத்திலும் பார்த்து கொள்ளுகிறேன். நீ நினைத்த ஒன்று நடக்கவில்லை என்றால் நீ நினைக்காத அளவிற்கு வாழ்விலே உனக்கான சந்தோஷம் வெற்றியாய் அமையும் என புரிந்து கொள்.
நிழல்களும் நிஜமான தோற்றம் ஒன்றும் அல்ல. நிழல்களுக்கு ஒரு நேரம் இருக்கிறது, நிஜமான தோற்றத்திற்கும் ஒரு நேரம் இருக்கிறது. அதனால் உன்னில் தோன்றும் ஒரு பக்கத்தை நினைத்து நீ ஆராய்ந்து ஆராய்ந்து நிம்மதியை தொலைக்காதே. உன்னில் உனக்கு அறியாத ஒரு பக்கம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள். அதை உன் சாயப்பா நன்றாக அறிவேன். நீ முற்றிலும் என் உயிரில் இருந்து வந்த என்னுடைய பிள்ளை. உனக்கு என் துணையும் அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உண்டு. எனவே நீ பயம் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நினைத்து எல்லாம் சரியாக அமையும் என்பதை நம்பியிரு. நீ ஒரு வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரிலே ஒளியைப் போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். நீ இந்த துவாரகமாயி தாயின் தேக்கத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என்னுடைய உயிராகும். உன்னுடைய சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும். அந்த சொற்களின் பேரிலே நீ அருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, எதற்கும் கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்குள் நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும், எது நகன்றாலும், எது அகன்றாலும் உன் தந்தை சாயப்பா துவாரகா மாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒரு பொழுதும் அகலவே மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். நான் உனக்கு வழித்துணையாக வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மலிக்.